நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
आदे अनंत शिव आदे अनंत शिव।
பிரபு, பிரபு!
குருதேவா, மௌனம் காப்பது ஏன்?
நாம் கேள்வியுற்றது உண்மையே. மகாதேவர் பார்வதியை தம்மவளாக ஏற்க தீர்மானித்தார். மிக விரைவில் இருவரும் மணம் புரிய உள்ளனர்.
அப்படியானால் தேவர்கள் அழிய வேண்டியது இனி அத்தியாவசியமானது. தேவர்களே இல்லாவிடில் ஸ்வர்க்கத்தை நம்மிடமிருந்து எவர் பறிப்பார்கள்? பறித்து என்ன பயன்? விதுர்மாணி, பூ உலகத்திற்கு சென்று யாகம் வளர்த்து என் பெயருக்கு அவிர்வாகம் வழங்குவதை துவக்கி வை.
விருத்தாசுரன் அதனை நிகழ்த்தவே பூவுலகம் சென்றான் தந்தையே.
மூர்கனே, என் புதல்வர்களான உங்கள் மூவருக்கும் என் பணிகளில் ஈடுபடுவதில் தயக்கம் நேர்வது ஏன்? இந்த சொர்க்காபுரியின் மீது உங்கள் தந்தையின் ஆளுமை நீடிப்பது உங்கள் மூவருக்கும் ஆனந்தம் அளிக்காதா? என் ஆணைப்படி நடவுங்கள். பூ உலகத்தில் மட்டுமல்ல, மூ உலகங்களிலும் என் இச்சையை நிறைவேற்ற ஆவண செய்யுங்கள். செல்லுங்கள். இனி நான் காண விரும்புவது பிராணன் இழந்த தேவர்களின் சடலங்களை மட்டுமே.
தாரகாசுராயை நமக.
இனி அசுரர்களுக்கே அவிர்வாகம் கிட்டும், தேவர்களுக்கு அல்ல. தேவகணங்களுக்கு அவிர்வாகம் கிடைக்காமல் போனால் அவர்களது அழிவு நேர்வது உறுதி. வாழ்க தாரகாசுரர்!
ஹர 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 ஹர.
कर जोड़ के श्रद्धा से झुकाए माथा, तीनों लोकों के स्वामी हो भोलेनाथा। कर जोड़ के श्रद्धा से झुकाए माथा। हर भोला हर हर महादेव, हर भोला हर हर महादेव, हर भोला हर हर महादेव, हर भोला हर हर महादेव। तेरी शरण में हम हैं आए, तेरी शरण में हम हैं आए, तेरी शरण में हम हैं आए, ओ भोले महादेवा, ओ भोले महादेवा। भस्म तन पे रमाए हो दूध चढ़ाए, दही शर्करा मधु घृत से स्नान कराए। हर भोला हर हर महादेव, हर भोला हर हर महादेव, हर भोला हर हर महादेव, हर भोला हर हर महादेव।
हर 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 हर।
தாரகனது நடவடிக்கையால் தேவர்களுக்கு கிட்ட வேண்டிய அவிர்வாகம் தடைபட்டு போனதால் தேவர்கள் தமது சக்தி இழந்து பலவீனமடைந்து தொய்வுறுகிறார்கள். தேவர்களுக்கு பதிலாக அசுரர்களுக்கு அவிர்வாகம் கிடைக்கச் செய்கின்றார்.
தங்களைப் போன்ற சில ரிஷிகளே யாகத்தில் தேவர்களுக்கு அவிர்வாகம் அளித்து இவர்கள் ஜீவித்திருக்க காரணமானவர்கள்.
இத்தகு சொற்ப அவிர்ப்பாகத்தினால் தேவர்கள் அதிக காலம் நீடித்திருப்பதானது அசாத்தியமானது. தேவர்களின் குருவான தாம் இயன்ற மட்டும் துரிதமாக இச்சங்கடத்திற்கு தீர்வொன்று காண வேண்டும். தம் சித்தத்தில் ஜனிக்கும் யுக்தியினாலேயே தேவர்களின் நிரந்தரத்துவம் நிலைத்திருக்கும் குருதேவா.
தேவேந்திரா, தாரகாசுரனை தடுப்பது அசாத்தியமானது. இதற்கு தீர்வொன்றை அளிக்கக்கூடியவர் பாற்கடல் வாசனே.
ஆகட்டும், பிரம்மதேவரின் துணை கொண்டு ஸ்ரீஹரியை சந்திக்கலாம்.
எந்நேரமும் ஈசன் குறித்த சிந்தனைதானா?
தோழியரான நாங்கள் தமக்கு தென்படுவதே இல்லை.
நேர்ந்ததென்ன பார்வதி? உன் வதனத்தில் கவலை ரேகை ஏன்?
மகாதேவரின் உள்ளம் விசாலமானது, கருணை கொண்டது. களங்கமற்றவர் என் மகாதேவர். எச்சமயத்திலும் எவ்விடத்திற்கும் எவர் அழைத்தாலும் தயங்காமல் செல்பவர், எங்கும் வாசம் செய்யக்கூடியவர். எனினும் திருமண வாழ்க்கையில் ஈடுபட இல்லம் ஒன்று இருப்பது அவசியமானது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
தாம் அறியாதது ஏதுமல்ல நாராயணா. தாரகன் தேவர்களுக்கான அவிர்வாகம் கிட்டுவதில் தடை விதித்து தேவர்களை பலகீனர்கள் ஆக்கினான்.
இந்த நிகழ்வில் உசிதமற்றது யாது பிதாமகரே?
பிரபு, தேவர்களான எங்களை மரணத்தின் பால் இட்டுச் செல்லும் இந்த நிகழ்வானது உசிதமற்றதல்லவா?
தாரகாசுரனது செயலை விரைந்து தடுப்பது அவசியம் நாராயணா. அதனை நிகழ்த்தக்கூடியவர் தங்களைத் தவிர வேறொருவர் அல்ல.
எதையும் நிகழ்த்தும் அவசியம் ஒன்று இருப்பதாக தோன்றவில்லை. அசுரர்களின் செயல்கள் யாதாயினும் அவைகளில் தேவர்களின் நன்மையே ஒளிந்துள்ளது.
இது என்ன கூற்று நாராயணா?
தேவர்களின் நன்மை அசுரர்களின் அழிவிலேயே உள்ளது. இருப்பினும் நிகழ்வதோ?
தேவகுரு, ஆகாரங்கள் மூன்று வகைப்படும். சாத்வீகம், ராஜபோகம் மற்றும் தாமசம். பிறவிகளுக்கு ஏற்றவாறு ஆகாரங்களானது வாழ்க்கையின் தன்மைப்படி நிர்ணயிக்கப்படுகிறது. எனினும் அசுரர்கள் தமக்குரிய தாமச ஆகாரத்தை விடுத்து தேவர்களுக்கு உரிதான சாத்வீக ஆகாரத்தை ஏற்பார்களேயானால் அதன் விளைவாக அசுர ஆற்றல்களை அவர்கள் இழப்பது உறுதியானது. தாரகாசுரன் தனது அழிவிற்கான மார்க்கத்தினை தானே வடிவமைத்திருக்கிறார்.
தேவர்களின் சாம்ராஜ்யம் மற்றும் இந்திரனது அரியாசனத்தில் என் அதிகாரத்தை நிலைநாட்டிய பின்னரும் உங்கள் அனைவரது விசுவாசமும் இந்திரனையே சார்ந்துள்ளது. எமது ஆட்சியினில் தேவர்களுக்கு விசுவாசமாக செயல்படுபவர்களுக்கு அளிக்கப்படும் தண்டனை ஒன்றே மரண தண்டனை. உங்கள் இருவரின் மரணமும் எமது புதல்வர்கள் கரங்களால் நிகழும். விதுர்மானி, இனி இவர்கள் வாழ அவசியமில்லை.
இவர்கள் தவறுக்குரிய தண்டனையாக மரணத்தை அளிப்பது உகந்ததல்ல. இவர்களை மன்னித்து விடுவிக்க வேண்டும்.
எனது கருத்தும் அதுவே.
உண்மையே. வீரர்களே, உடன் இந்த கைதிகளை விடுவியுங்கள்.
இது என்ன விபரீத முடிவு? இந்த ஆணையின் வாயிலாக உங்கள் தந்தை உங்களுக்கிட்ட உத்தரவை மீறும் தவறை செய்ததை நீங்கள் உணரவில்லையா?
நிரபராதிகளுக்கு மரண தண்டனை வழங்குவதைக் காட்டிலும் அந்த ஆணையை மீறுவதே சாலச் சிறந்தது. நிரபராதிகளை தண்டிக்க தந்தைக்கு துணை இருப்பதும் அவர்களை அழிக்கும் பிரயத்தனத்தில் ஈடுபடுவதும் எமக்கு உடன்பாடற்ற செயல்கள் குருதேவா.
சொர்க்கபுரியிலிருந்து தேவர்களை விரட்டி அடித்த பின்னரும் தந்தை அவர்கள் அவர்களை அழிக்க திட்டமிட்ட வண்ணம் உள்ளார். அது உசிதமான செயலாக தோன்றவில்லை.
எனினும் அந்த சத்தியத்தை தந்தைக்கு உணர்த்தும் துணிவை கொண்டவர் எவரும் இல்லை.
சீடனுக்கு விவேகத்தை போதிப்பது ஆச்சாரியரின் கடமையே. ஆகையால் எமது தந்தைக்கு தாமே உண்மையை உணர்த்த இயலும். உணர்த்துங்கள்.
தேவர்களுக்கான அவிர்வாகத்தை பறித்து நீ உன் தோல்விக்கான மார்க்கத்தை நிச்சயித்து விட்டாய் தாரகாசுரா. உனது செயலின் விளைவுகளை நான் தெளிவாக உணர்கிறேன்.
பார்வதி, நமது வாழ்வில் சுப நிகழ்வுகள் அணிவகுத்து நிற்கின்றன. முதலில் நாம் புனிதமான கங்கையில் ஸ்ரீஹரிக்கு ஆராதனை செய்வோம். அதற்கு பின்னர் அவரால் அளிக்கப்பட்ட பணி வெற்றிகரமாக நிறைவேறியதை அவருக்கு தெரிவிப்போம். இனி மிகுந்த விரைவில் நமது பார்வதியின் விவாகம் ஈசனோடு நிகழ உள்ளது. அந்த விவாக விழாவில் பிரதான விருந்தினராக ஸ்ரீஹரி வீற்றிருப்பார். அவர் நமது பார்வதியை சோதரியாக ஏற்றுள்ளார். ஆகையால் சோதரியின் விவாகத்தில் சோதரனாக அவர் கடமையாற்ற வேண்டுமே, இல்லையா? சென்று வருகிறேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பிரபு, எமது ஒரு வினாவிற்கு விடையை இன்னமும் அறிய இயலவில்லை. இனி தாமும் தவத்தில் ஈடுபடுவது அவசியமென அன்னை உரைத்தது ஏன்? அத்தவமானது துவங்கும் வேளையும் நெருங்கியதாக உரைத்தது ஏன்? அவர்களது வார்த்தைகளுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் பிரபு. அன்னையின் கமல பாதங்கள் கைலாயத்தில் பதிவது எப்போது? அன்னையும் தாமும் கைலாயத்தில் வீற்றிருப்பதை தரிசிப்பது எப்போது? கூறுங்கள் பிரபு, கூறுங்கள்
கூறுங்கள் பிரபு. நானும் அறிய விரும்புகிறேன். அன்னை பார்வதி தேவி குறிப்பிட்ட தவமானது யாது?
அது ஒரு தனிப்பட்ட தவம் நாரதா. அந்த தவத்தில் நான் கணவனாக வடிவம் ஏற்று பார்வதியின் தாய் தந்தையிடம் அவள் கரம் பிடிக்க அனுமதி கோர வேண்டும்.
பிரபு. எனினும் தாம் இறைவனாயிற்றே, சிருஷ்டியின் அனைத்து ஜீவராசிகளையும் பரிபாலிப்பவர். தாம் எவரிடத்திலும் எதையும் யாசிப்பதோ அல்லது வேண்டி பெறுவதோ தமக்கு சோபை அளிக்காதல்லவா?
நந்தி, விவாகம் வெற்றி பெற தாய் தந்தையின் ஆசிகள் இன்றியமையாதது. சதியின் தந்தையான தக்ஷனது அனுமதியை பெறாமல் அவளை நான் மணம் முடித்திருந்தால் எங்கள் விவாகமும் முழுமையடைந்திருக்காது. விவாகத்தின் நெறிமுறைகளை கடந்தவர் எவரும் அல்ல. இறைவனும் விதிவிலக்கல்ல. ஆகையினால் தேவி பார்வதியை மணம் முடிப்பதற்காக அவள் தந்தையிடம் நான் அனுமதி பெற வேண்டியது இயற்கையின் நியதி.
எனினும் இதற்கு என் மனம் இப்போதும் ஒப்பவில்லை.
இச்செயலை நான் அன்றி ஓர் நடனக் கலைஞர் செய்தால் நாம் நாட்டிய சாஸ்திரத்தை கையாளலாம். நான் ஓர் நடனக் கலைஞனாவேன். நீ தேவரிஷி நாரதரோடு வாத்தியக் கலைஞனாக பாத்திரம் ஏற்பாய். இன்று வரை கைலாயத்தில் மட்டுமே நாட்டியம் அரங்கேறியது. இனி முதன்முறையாக அதனை சிருஷ்டியினர் முன்பாக பர்வதராஜன் அரண்மனையில் அரங்கேற்றலாம்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशम्।
மகாதேவா, இது எனது மகாதேவரின் சாரீரம். என் மகாதேவர் வந்தானது. இனி அவர் எனது கரம் பிடிக்க என் தந்தையிடம் அனுமதி கோருவார்.
இவர்கள் அறிமுகம்?
நாட்டிய சாஸ்திரத்தில் நிபுணரான நடனக் கலைஞரான எமது ஆசான் அரசர் பர்வதராஜர் அரண்மனையில் தன் கலையை வெளிப்படுத்த வந்துள்ளார்.
தம்மை வரவேற்கிறோம். உடன் அரண்மனை சென்று இத்தகவலை தெரிவிக்கிறேன்.